அப்படி உறுப்பினர்களுக்கான அந்த அதிகாரத்தை இவர்கள் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் அறுநூறு பேர் பொதுக்குழு பெரும்பான்மையை காட்டி தொண்டர்களுக்கான உரிமையை அதிகாரத்தை பறித்து கொண்டு இவர்கள் பொறுப்புகளை எல்லாம், கட்சியின் பொறுப்புகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டு இவர்களே தொடர்ந்து அனுபவித்து வருகிற இந்த நிலையை மாற்றுவதற்கு புரட்சி தலைவர்களுடைய, நிறுவன தலைவருடைய அந்த எதிர்பார்ப்பை, அந்த விதியை நடைமுறைப்படுத்துவதற்கான களமாக தான் இப்பொழுது தேர்தல் ஆணையத்துல இந்த மனுதாரர்கள் இந்த வலிமையான தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் கட்டாயமாக இதை பரிசீலித்து நியாயத்தின் அடிப்படையில் மனுதாரர்களுக்கு, குறிப்பாக புகழேந்தி, கேசிபி, நம்ம ஓபிஎஸ், அப்புறம் நம்ம இப்போ இவங்க மற்ற சூரியமூர்த்தி, இவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக இந்த முறை நிவாரணம் கிடைக்கும் அப்படி. ஏன்னா நீண்ட காலமாக நீதிமன்றத்தை நம்பி நீதிக்கான அந்த போராட்டத்தை தளராம நடத்துறதுல இருந்து தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் கட்டாயமா அவர்களுக்கு ஒரு நிவாரணம் தரணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஏற்கனவே இரட்டை தலைமை, ஒற்றை வாக்கு, ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ், அப்ப தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ்ஐ இவர்கள் எப்படி நிராகரிக்க முடியும்? எப்படி பொதுக்குழுவால் வெளியேற்ற முடியும்? அதை எப்படி தேர்தல் ஆணையம் ஏற்கும்? ஆகவே அதை தேர்தல் ஆணையம் ஏற்கக்கூடாது. அப்ப அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்தாண்டு காலம் அவர் அந்த அதிகார மையத்தில் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புல தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் அண்ணன் ஓபிஎஸ் நீடிக்க வேண்டும். ஆனா இவர் அந்த விதிகளுக்கு புறம்பாக தொண்டர்கள் அளித்த வாக்குகளுக்கு எதிராக பொதுக்குழுவில் தீர்மானம் இயற்றி வெளியேற்றுகிறார். ஆகவே அது வந்து செல்லாதுங்கிறது தான் இப்ப நம்ம தேர்தல் ஆணையத்தில் சொல்றாங்க, நீதிமன்றத்திலையும் அதுதான் முறையீடு இருக்கு, மக்களும் அதுதான் தேர்தலில் அந்த உணர்வுகளை பிரதிபலிச்சிருக்காங்க.